சிம்ம ராசிக்கு இந்த ஆணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒரு ஒம்பது தேதிக்கு அப்புறம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் சாமி, கவலையப்படாதீங்க. பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு சரி செய்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. சனி பகவானுடைய தாக்கம், விநாயக பெருமானுடைய வழிபாடு மிகவும் முக்கியம். விக்னேஸ்வராய நமக. இந்த விக்னேஸ்வரனை வழிபடுங்க. அரசமரத்து விநாயக பெருமானை இந்த அஷ்டமத்தனி காலத்தில் எல்லா காலத்திலையும் வழிபடலாம், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனியின் காலத்தில் விநாயக பெருமானை வழிபடுவது ரொம்பவும் சாலச் சிறந்தது. முருகருடைய வழிபாடும் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடும் பெரிய சாலச் சிறந்ததாக இருக்கும். சில இடத்துல கோவிந்தன் சனி என்று தான் சொல்கிறாங்க. அதனால் பகவான் நம்ம முழுமதி என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமானை முழுமுதற் கடவுளை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய பிரச்சனையான விஷயங்கள்லாம் வெளியே வந்துடுங்க. ஜென்மத்தில் இருக்கிற கேது பொறுமை தேவை, கணவன் மனைவி உறவில் கவனம் தேவை. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.